ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். காவேரி வந்து வீட்டுக்காக கட்டில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு பாட்டி, சாரதாம்மா, நர்மதா எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. நர்மதா கட்டில் ஏறி குதி குதி குதிக்கிறாங்க. இப்படி தானடி பழைய கட்டில் உடச்ச அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இது எத்தனை பேர் ஏறி வந்தால் உடையாதுமா, இது தேக்கு கட்டில் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. குமரன் கிட்ட மாமா கட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குப்பா, எவ்வளோ ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. காசோடுங்க மாமா, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. கங்கா தான் அப்செட் ஆகிடுறாங்க. வண்டியில் போகும்போது குமரன்கிட்ட கங்கா இவ தெரிஞ்சு செய்கிறாளா தெரியாமல் செய்கிறாளான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நான் ஏதாவது செய்யணும்னு நினச்சாலே எனக்கு முந்திட்டு இவ செஞ்சிடுறா. இந்த வீட்டில் நான் ஒரு ஆளே இல்லைன்னு அப்பப்போ நிரூபிச்சுட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. குமரன், நான் சொன்ன மாதிரி தான், நீ ரொம்ப யோசிக்காத. நம்ம கட்டில் ஆர்டர் பண்ணது யாருக்குமே தெரியாது, அவளுக்கும் தெரியாது இல்லை. நம்ம வாங்கி கொடுக்கணும்னு நினச்ச மாதிரி அவளும் வாங்கி கொடுத்துருக்கா. இதை நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த கட்டில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. வேணான்னு தான் சொல்லி ஆகணும் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஒத்துப்பாங்களான்னு தெரியலேன்னு குமரன் சொல்கிறாரு. வேறு வழி இல்லை, பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறாங்க. அடுத்த சீனில் நிவின் வந்து யமுனாவை ஐஏஎஸ் ட்ரைனிங் அகாடமிக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே வந்து அப்ளிகேஷன்லாம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்க சொல்கிறாரு. அமௌண்ட் பே பண்ண சொல்கிறாங்க. ஒன்றரை லட்ச ரூபாய் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. யமுனா ஷாக் ஆகிடுறாங்க. அவ்வளோ காசுலாம் கொடுத்து வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இங்கே நல்லா கோச்சிங் கொடுப்பாங்க, இங்கே படித்தா உனக்கு நல்லது, பணத்தை பற்றி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அட்வான்ஸ் பே பண்ணிவிட்டு இந்த இதெல்லாம் உனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. எப்போ கிளாஸ் நடக்குமோ உனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, வந்து அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டில் என்ன சொல்கிறது அப்படின்ட்டு யமுனா கேட்குறாங்க. காலேஜில் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்ததுக்காக அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. நீங்கள் தானே போய் சொல்லக்கூடாது சொன்னீங்கன்னு யமுனா கேட்குறாங்க. இல்லை, வீட்டில் இப்போ தெரிஞ்சால் தேவையில்லாமல் கன்ஃபியூஷன் வரும், அதனால தான் வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி நிவின் சொல்லிடுறாரு. அடுத்த ஆஃபீஸில் வந்து விஜய் காவேரியை தேடிட்டு இருக்காரு. அஜய் கிட்ட போய் கேட்குறாரு. எனக்கு தெரியாது, அவங்க என்கிட்ட சொல்லிட்டு போகல அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்து காவேரி உள்ளே வருவோம். அஜய் சத்தம் போடுறாரு. ஏன் நீங்கள் சொல்லாமல் கிளம்புனீங்க, அதுவும் ஃபைலையும் கொடுக்காம போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கோம். விஜய் அந்த இடத்துக்கு வராரு. ஏன்டா இப்போ கத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, இவங்க சொல்லாமல் இவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், ஐயோ நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன்னு அஜய் கிட்ட சொல்கிறேன். அவர் திரு திருன்னு முழிக்கிறாரு. இல்லை, என்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போகல. இல்லை, உங்கள் அண்ணா மீட்டிங்கில் இருந்தார், உங்ககிட்ட ஃபைலை கொடுத்து கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு தானே நான் வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அஜய் இல்லவே இல்லைன்னு சாதிக்கிறாரு. அந்த டைம் பார்த்து ஒரு ஸ்டாஃப் வந்து, என்ன சார் உங்ககிட்ட சொல்லிவிட்டு அவங்க ஃபைல் கொடுத்துட்டு தானே போனாங்க அப்படின்னு சொல்ல உடனே இப்போ யாராவது கேட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. நீங்கள் போய் ஃபைல் எடுத்துகிட்டு வாங்கன்னு விஜய் சொல்கிறாரு. அஜய் ரூம்லேருந்து ஃபைல் எடுத்துகிட்டு வந்து அந்த ஸ்டாஃப் கொடுக்கவும், நீ ஃபஸ்ட்டு காவேரி சொல்லாமல் போயிட்டான்னு சொன்னது தப்பு, ரெண்டாவது ஃபைலை ஒளிச்சு வச்சது தப்பு, மூணாவது வந்து காவேரி கிட்ட சத்தமாக பேசினது தப்பு. நான் இந்த கம்பெனியோட எம்டி, அவள் என்னோட பொண்டாட்டி, அவள் எப்போ வேணால் வருவா எப்போ வேணால் போவா, அவளை நீ கொஷின் பண்ணக்கூடாது, உன் லிமிட் என்னன்னு தெரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அஜய் நோஸ் கட் பண்ணுறாரு.
காவேரி இருந்துட்டு அஜய் கிட்ட, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, என்னையே அவ்வளோ பெரிய ஆளாக நினச்சி இவ்வளோ பெரிய பிளான்லாம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. குமரன் வந்து கட்டிலுக்கு அட்வான்ஸ் கொடுத்த இடத்துல போய் வேண்டாம்னு சொல்லிட்டு காசு திரும்பி கேட்குறாரு. அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ சொல்கிறாங்க. குமரன் கொஞ்சம் கெஞ்சி கேட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுறாரு. ஃபுல் அமௌண்ட் கொடுக்கல கங்கா, ஆயிரம் ரூபா பிடிச்சிட்டு தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி வேறு வழி இல்லை வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இன்றைக்கி எபிசோடு தர முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.